முதல்ல அஃபர்மேஷன் அப்படின்னா, நான் பணத்தை ஈர்க்கிறேன், பணம் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, பணம் என்பது ஒரு ஆற்றல் தான் அப்படிங்கிற மாதிரியான வாக்கியங்களை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறது, இல்லை எழுதுறது, இல்லை கேட்கறது, இது வந்து அஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே repetitive affirmation அப்படிங்கிறது என்னன்னா, நான் மாதம் 2 லட்சம் ரூபாய் சம்பாதித்து கொண்டிருக்கிறேன், நான் மாதம் 2 லட்சம் ரூபாய் சம்பாதித்து கொண்டிருக்கிறேன், நான் மாதம் 2 லட்சம் ரூபாய் சம்பாதித்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான அந்த வாக்கியங்களை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப கேட்கறது வந்து இங்கே repetitive affirmation அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, இப்போ இது ரெண்டில் எதுதான் சக்தி வாய்ந்தது அப்படின்னா, நீங்கள் அஃபர்மேஷனில் வந்து நிறைய வெவ்வேறு விதமான வாக்கியங்களை வந்து பயன்படுத்துவீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய உணர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதுவே ரிப்பிட்டேட்டிவ் அஃபர்மேஷனில் ஒரு 15 நிமிஷமோ அரை மணி நேரமோ நீங்கள் ஒரே வாக்கியத்தை திரும்ப திரும்ப கேட்கறதால அதனுடைய அந்த உணர்வு அப்படிங்கிறது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை ஆரம்பிக்கும் போது நல்ல உணர்வு இருக்கும், போக போக அதனுடைய உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ரிப்பிட்டேட்டிவ் அஃபர்மேஷனை விடவும் அஃபர்மேஷன் வந்து அதிகமான உணர்வுகளை வெளிப்படுத்த முடியறதுனால நம்ம இங்கே வந்து அஃபர்மேஷன் அதிக சக்தி வாய்ந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இங்கே ரிப்பிட்டேட்டிவ் அஃபர்மேஷனை கூட நம்ம உணர்வுள்ளதாக மாற்ற முடியும். அதாவது அதிகமான உணர்வுள்ளதாக மாற்ற முடியும். அது எப்படின்னா, யாரோ ஒருத்தர் சொல்லக்கூடிய அந்த அஃபர்மேஷன் நீங்கள் கேட்கறத விடவும் உங்களுக்கான அந்த அஃபர்மேஷனை நீங்களே கிரியேட் பண்ணி அதை உங்களோட மொபைலை ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் அதை வந்து லூப்பில் போட்டு நீங்கள் கேட்கறது மூலமாக உங்களுடைய உணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக வெளிப்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒருத்தர் repetitive affirmation ஒன்று வந்து ரெடி பண்ணி அவரோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்காருன்னு வைங்க. அதாவது என்னன்னா, நான் விரும்பும் நபர் என்னை விரும்புகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்டென்ஸ் கிரியேட் பண்ணி அவர் அதை லூப்பில் வர மாதிரி செட் பண்ணி அவர் அப்லோட் பண்ணியிருக்காரு. ஸோ இதை வந்து கேட்கறத விடவும் உங்களுடைய உணர்வுகளை அதிகப்படுத்துறதுக்காக உங்களுக்கான அஃபர்மேஷனை வந்து நீங்களே உருவாக்க ஒரு பேப்பர் பேனா எடுத்து எழுத ஆரம்பிங்க. இப்போ நீங்கள் ஒரு நபர் விரும்புறீங்கன்னு வைங்க, ராஜான்னு வைங்க. நீங்கள் வந்து அவர் இனிமேல் தான் உங்களை லவ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி எழுதாதீங்க. ஏற்கனவே நடந்து முடிஞ்ச மாதிரி எழுதுங்க. என்னன்னா, லவ் பண்ணுறதை தாண்டி உங்களுடைய அந்த கோல் எப்படி இருக்கணும்னா, உங்கள் ரெண்டு பேருக்கு மேரேஜ் ஆகிறது தானே அந்த இடத்துல வந்து ஒரு முழுமையான ஒன்றா மாறும். மேரேஜ் ஆனாதான் அது முழுமையான ஒன்றா மாறும். ஸோ மேரேஜ் ஆன மாதிரி நீங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு அஃபர்மேஷன் ரெடி பண்ணுங்க. எனக்கும் ராஜாவுக்கும் நான் நினைத்தது போலவே இன்று திருமணம் நடந்து முடிந்தது, நன்றி அப்படின்னு நீங்கள் வந்து அந்த மாதிரி சென்டென்ஸ் வந்து ரெடி பண்ணுங்க. ஏன்னா இதை கேட்கும்போது தான் உங்களுடைய கற்பனையில் அந்த விஷுவல் அப்படிங்கிறது வந்து போகும். அதே மாதிரி இப்போ நீங்கள் பிரியா அப்படிங்கிற ஒருத்தங்க லவ் பண்ணுறீங்கன்னா அவங்களோட நேம் மென்ஷன் பண்ணி பண்ணுறது வந்து பெட்டராக இருக்கும். எனக்கும் பிரியாவுக்கும் நான் நினைத்தது போலவே இன்று திருமணம் நடந்து முடிந்தது, நன்றி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து எழுதலாம். ஸோ இதே தான் எழுதணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் நிறைய சென்டென்ஸ் வந்து எழுதி பாருங்க. ஒரு 5 சென்டென்ஸ் இல்லை 10 சென்டென்ஸ் வந்து நீங்கள் எழுதி பாருங்க. அது எல்லாத்தையும் திரும்ப நீங்கள் படிக்கும்போது எதில் வந்து எதை படிக்கும்போது உங்களுக்கு உணர்வு அதிகமாக இருக்குது, இது சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணும் பார்த்தீங்களா, அதை வந்து உங்களோட மொபைலில் வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுங்கள். ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதையவே லூப்பில் போட்டு திரும்ப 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 நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய உணர்வு அப்படிங்கிறது அதிகமாக வெளிப்பட வாய்ப்பு இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது உணர்வு தான். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த உணர்வு அதிகப்படுத்த நீங்கள் அந்த சென்டென்ஸ் ஏற்கனவே நடந்து முடிஞ்ச மாதிரி எழுதுறது பெட்டர். இப்போ ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்னா ப்ரெக்னென்ட் ஆன மாதிரி நீங்கள் எழுதாதீங்க, ஏற்கனவே கையில் குழந்தை இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அதை எழுதுங்க. அந்த சென்டென்ஸ் அந்த மாதிரி எழுதுங்க. வீடு வாங்கணும் அப்படின்னா லேண்ட் வாங்குறத பற்றியோ இல்லை ஹவுசிங் லோன் வாங்குறத பற்றியோ எழுதாதீங்க. ஏற்கனவே அந்த வீட்டை நீங்கள் வாங்கிட்டீங்க, அதில் இப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எழுதுங்க. இப்போ ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் ஈர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த நபர் உங்களை லவ் பண்ணுற மாதிரி எழுதாதீங்க, அவரு கூட உங்களுக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்ச மாதிரி எழுதுங்க. இதுதான் வந்து ஒரு முழுமையான ஒன்றா இருக்கும். இந்த அஃபர்மேஷன், repetitive அஃபர்மேஷன் இது ரெண்டில் எதை பயன்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்கிறது இது ரெண்டையுமே பயன்படுத்துங்கன்னு சொல்லுவேன். காலையில் எழுந்ததும் முதல் 1 மணி நேரத்துக்குள்ள ஒரு 15 நிமிஷம் வந்து repetitive affirmation வந்து கேளுங்க. அப்படி கேட்கும்போது, அதாவது ஒரே சென்டென்ஸ் தான், அதாவது நீங்கள் எதை ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சென்டென்ஸ் தான் அந்த ரிப்பிட்டேட்டிவ் அஃபர்மேஷனில் கொண்டு வந்திருப்பீங்க. அதை வந்து திரும்ப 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 நீங்கள் காலையில் ஒரு 15 நிமிஷத்துக்கு கேட்கும்போது என்ன ஆகும்னா, அந்த நாள் முழுக்க உங்களுடைய கான்சியஸ் அதை அடையிறதுக்கான வேலைகளில் வந்து இறங்க ஆரம்பிக்கும். அதை பற்றியே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கும். நீங்கள் வேற ஒரு வேலை கூட செஞ்சுட்டு இருக்கலாம், பட் உங்களோட பேக்ரவுண்டில் அது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். என்ன பண்ணலாம், அதை எப்படி ஈர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிகளை வந்து தேடிக்கிட்டே இருக்கும். ஒரு அவேர்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ காலையில் முதல் 1 மணி நேரத்துக்குள்ள ஒரு 15 நிமிஷம் repetitive அஃபர்மேஷன் வந்து கேளுங்க. இதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 15 நிமிஷம் வந்து நீங்கள் இந்த affirmations வந்து நீங்கள் கேட்கலாம். ஸோ நீங்கள் இப்போ வந்து ஒரு நபரை ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான அஃபர்மேஷன் கேட்கலாம். இல்லை பணத்தை ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான அஃபர்மேஷன் கேட்கலாம். உங்களுடைய இலக்கு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரியான அஃபர்மேஷன் நீங்கள் செலக்ட் பண்ணி அதை வந்து காலையிலையும் நைட்டும் வந்து கேட்கலாம். காலையில் வந்து repetitive அஃபர்மேஷன், நைட் வந்து அந்த நார்மல் அஃபர்மேஷன் வந்து நீங்கள் கேட்கலாம். இப்படி நீங்கள் நைட்டு கேட்கக்கூடிய அந்த அஃபர்மேஷன், அதாவது இப்போ பணத்தை ஈர்க்கணும்னு நினைக்கும் போது பணம் என்பது ஆற்றல் தான், நான் பணத்தை ஈர்த்து கொண்டிருக்கிறேன், பணம் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, இந்த மாதிரியான இந்த அஃபர்மேஷன்ஸை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு பாசிட்டிவான மனநிலையில் நீங்கள் தூங்க போவீங்க. அப்போ உங்களுடைய அந்த தூக்கம் கூட வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸில் நீங்கள் இருக்கக்கூடிய அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தூக்கமாக இருக்கும். ஃபைனலாக அஃபர்மேஷன், repetitive அஃபர்மேஷன் இது ரெண்டில் எது சக்தி வாய்ந்தது அப்படின்னா, அஃபர்மேஷனில் சென்டென்ஸ் மாறி மாறி வரதுனால உங்களுடைய உணர்வுகள் அப்படிங்கிறது அதிகமாக வெளிப்பட வாய்ப்பு இருக்குது. அதுவே ரிப்பிட்டேட்டிவ் அஃபர்மேஷனில் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு அது திரும்ப திரும்ப நம்ம கேட்கும்போது அதனுடைய உணர்வுகள் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதையும் எப்படி அதிகமாக மாற்றுறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நீங்களே ஓனாக க்ரியேட் பண்ணும்போது உங்களால் வந்து அந்த அஃபர்மேஷனை வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக மாற்ற முடியும். இதுக்கு முன்னாடி அஃபர்மேஷன் வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கான Playlist லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். தொடர்ந்து ஈர்ப்பு விதி பற்றி கற்றுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் SS Bala. நன்றி.